ஹலோ கைஸ், ரீசெண்ட் டைமில் பிரியங்கா அவர்கள் வந்து திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் அடுத்த அப்டேட்டே வந்து பார்த்தீங்க அப்படின்னா விஜய் டிவி திடீர்னு அம்பானி கிட்ட கைமாறிடுச்சு அப்படின்ற ஒரு நியூஸும் வந்து பரவிட்டு இருந்தது. ஸோ இதனை தொடர்ந்து தொகுப்பாளினி பிரியங்கா, அதுக்கப்புறம் கோபிநாத் இவங்கெல்லாம் வந்து விஜய் டிவியில் இதுக்கப்புறம் இருக்கவே மாட்டாங்க, அவங்களெல்லாம் தூக்குறதாண்டா எங்களோட முதல் வேலை அப்படிங்கிற மாதிரி சில பல ரிப்போர்ட்டர்ஸ் எல்லாம் வந்து சொல்லியிருந்தாங்க. அது சோசியல் மீடியாக்களில் வெகுவாக பேசும் பொருளாகவும் வந்து இருந்துட்டு இருந்தது. ஸோ இதனை தொடர்ந்து பிரியங்கா அவர்களுக்கு வந்து மேரேஜ் ஆனதன் காரணமாக ஒரு வாரம் ஹனிமூன் வந்து போயிருந்தாங்க. ஸோ அதன் காரணமாக லட்சுமி பிரியா அவர்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுடைய இடத்தை வந்து நிரப்புறதுக்காக ஆங்கராக வந்து பணியாற்றிட்டு இருந்தாங்க சூப்பர் சிங்கர் ஜூனியர் டென்ல. ஸோ இதனை தொடர்ந்து பிரியங்கா இதுக்கப்புறம் வரவே மாட்டாங்க, எப்பா போதுண்டா சாமி, இதுக்கப்புறமும் பார்த்த மூஞ்சியை பார்த்துட்டுலாம் இருக்க முடியாது, புது புது ஆட்களுக்கு வாய்ப்பு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படிங்கிற மாதிரி மக்கள்லாம் ஒரு மாதிரி திண்டாடிட்டு இருக்கும்போது கரெக்டாக அதுக்கேற்ற மாதிரி லட்சுமி பிரியாவுக்கு ஒரு மிகப்பெரிய அளவில் ஒரு வாய்ப்பு வந்து கிடைச்சிது. ஓகேடா, இதுக்கப்புறம் வந்து பிரியங்கா வரவே மாட்டாங்க அப்படின்னு சொல்லி நம்ம யோசிச்சுட்டு இருக்கும்போது அதிரடியாக அதுக்கு அடுத்த வாரமே அனிமுனாவது அதாவது அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த வாரமே ரீ என்ட்ரி வந்து கொடுத்துருந்தாங்க பிரியங்கா. ஓகேப்பா, அப்படியும் பிரியங்கா வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி அவங்களோட ஃபேன்ஸ் எல்லாம் பயங்கர ஆரவாரம் வந்து பண்ணிட்டு இருந்தாங்க. இன்னும் சில பேர் வந்து ஐயையோ மறுபடியும் வந்துருச்சா அப்படிங்கிற மாதிரி விமர்சனமும் வந்து பண்ணிட்டு இருந்தாங்க. அது இடையில இந்த வாரத்துல மறுபடியும் சூப்பர் சிங்கர் ஜூனியருடைய ப்ரோமோ வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த ப்ரோமோவில் பிரியங்காவை காணோம். திடீர்னு பார்த்தா பிரியா லட்சுமி அவர்கள் தான் வந்து இருந்துட்டு இருக்காங்க. சாரி, லட்சுமி பிரியா அவர்கள் தான் வந்து இருந்துட்டு இருக்காங்க. ஸோ அதனால மறுபடியும் ஐயோ என்னடா பிரியங்காவை காணோம், அவ்வளவுதானா முடிச்சு விட்டீங்களா அப்படிங்கிற மாதிரி பல கேள்விகள் வந்து பாத்தீங்க அப்படின்னா திரும்பவும் எழும்ப ஆரம்பிச்சிருக்கு அப்படின்னு வந்து சொல்லலாம். இங்க சர்ச்சை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம ஜியோ ஹாட் ஸ்டார் இருக்காங்க இல்லையா, அதாவது அம்பானி குழுமம், அவங்க வந்து விஜய் டிவியை ஆல்ரெடி நான்கு மாதங்களுக்கு முன்பாகவே வாங்கி விட்டார்கள். ஸோ அதனால இந்த தொகுப்பாளர்களாக மாற்ற போகிறது என்னமோ உண்மைதான், ஆனால் எப்போ அப்படிங்கிறதான் வந்து தெரியல. ஸோ அதனால பிரியங்கா மறுபடியும் வருவாங்க, ஆனால் எப்போ போவாங்க அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்விக்குறியாக வந்து இருந்துட்டு இருக்கு. அண்ட் இன்னும் சில பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா லட்சுமி பிரியா பண்ணதே அருமையாக இருந்துச்சுங்க, பிரியங்காவை பார்க்க முடியல, தயவு செய்து பிரியங்கா அப்படியே போயிடுமா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் எழுதிட்டு இருக்கிறவங்களும் வந்து இருந்துட்டு இருக்காங்க. இன்னும் சில பேர் வந்து இல்லை இல்லை எங்களுக்கு பிரியங்கா தான் வேணும், அவங்க இல்லைன்னா நாங்கள் ஷோவே பார்க்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறவங்களும் வந்து இருந்துட்டு இருக்காங்க. இதுல நீங்க என்ன கேட்டகரி அப்படிங்கிறத வந்து கமெண்ட்ஸ்ல வந்து பதிவு பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இன்னொரு தகவலோட சந்திக்கலாம். Until then, bye from Uday. நன்றி, வணக்கம்.